ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் பகையாய் வந்து பாதியானாய் நாவல் பகுதி பதினைந்து. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். சாதனா அகிலா வீட்டை அடையும் போது இரண்டு மணி. அகிலாவின் அண்ணன் அரவிந்தும் அப்பாவும் வீட்டில் தான் இருக்கிறார்கள். சாதனாவை கண்டதும் முகம் மலர்ந்தவர்கள், என்ன சாதனா, எப்படி இருக்க? இருவரும் ஒரே குரலில் கேட்க, நான் நல்லா இருக்கேன். அகிலா பர்த்டே அன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் ஊர்ல இல்லையா? ரெண்டு பேரும் வீட்டுல இருக்கலையே, நீ வந்திருந்தியா? அரவிந்த் கேட்டான். ஆமா, ரெண்டு பேரும் இல்லைன்னு அகிலா சொன்னா, ஆனா எங்க போனீங்கன்னு கேட்க முடியல. ஆமாமா, ரெண்டு பேரும் ஒரு வேலை விஷயமா மும்பை போயிருந்தோம். இன்னைக்கு இதோ இப்பதான் வீடு வந்து சேர்ந்தோம். மும்பை என்றதும் சாதனாவுக்கு அவள் அப்பா நினைவு வந்தது. ஒருவேளை இவர்கள் செய்யும் பிசினஸை பற்றி விசாரிக்கதான் அப்பா மும்பை சென்றாரோ? மும்பையில கூட உங்களுக்கு பிசினஸ் இருக்காங்கள்? ஆமாம்மா, அங்கதான் எங்க மெயின் பிரான்ச்சே இருக்கு. எங்களுக்கெல்லாம் வேலை கொடுக்கற எங்க போஸும் அங்கதான் இருக்காரு. ஏதாவது மீட்டிங்னா அங்கதான் ஒன்னா கூடுவோம். ஓ அப்படியா? அதற்குள் மாடி இறங்கி வந்த அகிலா, நீ வந்துட்டியா? டைம் ரெண்டாச்சு, இன்னும் காணோமேனு மாடி இறங்கி வரேன். சரி வா போலாம் என்றவள் அப்பா அண்ணனை பார்த்து, நான் வரும்போது கொஞ்சம் லேட் ஆகும், எனக்காக வெயிட் பண்ண வேண்டாம், வெளியே நான் நைட் சாப்பாடை முடிச்சுட்டு தான் வருவேன் என்று கூறிவிட்டு சாதனா கரத்தை பிடித்துக் கொண்டு வாசலை நோக்கி நடந்தாள். அவளிடம் பெண்மையை தாண்டி ஒரு ஆணின் அடையாளங்களை சாதனா இன்று முதன்முறை தரிசிக்கிறாள். ஏனோ அவளுக்கு அகிலாவின் இந்த தொடுதல் பிடிக்கவில்லை. கண் முன் புன்னகையோடு வந்து நிற்கிறான் கௌரி. அவனிடத்தை அடைய இவள் துடிக்கிறாளா என்ன? அவள் கரத்திலிருந்து மெதுவாக தன் கரத்தை இழுத்து கொண்டாள் சாதனா. அகிலா அதை அறியவில்லை. சாதனாவின் மனதில் மாற்றங்கள் நிகழ்வதை அவள் அறியவில்லை அல்லவா? காரின் டிரைவர் சீட்டில் அகிலா ஏறி அமர அவள் அருகில் ஏறி அமர்ந்தாள் சாதனா. வீட்டின் கேட்டை தாண்டி மெதுவாக நகர்ந்த கார் பிரதான சாலையை அடைந்ததும் வேகத்தை அதிகரித்துக் கொண்டது. அகிலா, நாம இப்போ எங்க போறோம்? சொல்றேன் வா. எதுவும் பேசாமல் ஈரோட்டின் மைய பகுதியில் இருக்கும் அந்த பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் முன் காரை கொண்டு வந்து நிறுத்தினாள் அகிலா. இந்த ஹோட்டல் யாருது தெரியுமா? யாருது? என்னது? உன்னுடையதா? ஆமா ஆமா, வா. காரை திறந்து கொண்டு அகிலா இறங்க சீருடை அணிந்த ஒரு இளைஞன் வேகமாக ஓடி வந்து அவள் முன் பணிவாக நிற்க தன் கையில் இருந்த கார் கீயை அந்த இளைஞனிடம் கொடுத்தவள், கார் பார்க் பண்ணிட்டு கீயை ரிசப்ஷன்ல கொடுத்துடுங்க. ஓகே மேம் என்ற அந்த இளைஞன் காரில் ஏறி அமர காரின் கதவை திறந்து கொண்டு இறங்கிய சாதனா பிரமிப்போடு அந்த ஹோட்டலை பார்த்தாள். அவள் கரத்தை பிடித்த அகிலா, வா உள்ள என்று கூறி ஹோட்டலுக்குள் அழைத்து வந்தாள். வேலை பார்க்கும் அனைவரும் அகிலாவை பார்த்து பணிந்து போக, இந்த ஹோட்டலை எப்ப வாங்கின என்று கேட்டாள். ஒரு மாசம் ஆச்சு. சொல்லவே இல்ல. அதுதான் இப்ப சொல்றேனே. இதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு சாதனா.
இனியும் எதையும் உன்கிட்ட மறைச்சு வைக்க நான் விரும்பல. எல்லாத்தையும் இன்னைக்கே உன்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், வா என்றவள் அவள் கரத்தை பிடித்து கொண்டு நேராக லிப்டுக்கு வந்தாள். லிப்டில் ஏறியவள் ஐந்தாவது மாடிக்கு பட்டனை அழுத்த லிப்ட் மாடியை அடைந்தது. அவள் கரத்தை பிடித்தபடியே அந்த பிரம்மாண்டமான அழகான அறைக்குள் வந்தவள் அவள் இரு தோளையும் பற்றி அந்த படுக்கையில் அமர்த்தினாள். அவளும் அவள் அருகில் ஏறி அமர்ந்தாள். ஏறி உட்காரு, உன்கிட்ட நிறைய பேசணும் என்றாள். முதன் முறை அகிலா சாதனாவுக்கு அந்நியமாக தெரிந்தாள். ஆனாலும் அவளது வார்த்தைக்கு கட்டுப்பட்டு படுக்கையில் ஏறி வசதியாக அமர்ந்தாலும் ஏதோ ஒரு நெருடல், முள்ளில் அமர்ந்திருப்பது போல் உணர்கிறாள். அகிலாவும் வசதியாக ஏறி அமர்ந்தபடியே அவளை கூர்ந்து பார்த்தாள். சாதனா, நாளாக நாளாக நீ ரொம்ப அழகாயிட்டே வர தெரியுமா என்றாள். சாதனா பதில் ஒன்றும் கூறவில்லை. அவளது கழுத்தில் அகிலாவின் விழிகள் பட்டு நின்றது. கையை நீட்டி சாதனாவின் கழுத்தை மறைத்திருக்கும் அவளது சுடிதார் துப்பட்டாவை மெதுவாக அகற்றியவள் கௌரியின் இதழ் பட்டு சிவந்து கிடக்கும் அடையாளங்களை பார்த்து கோபத்தில் முகம் சிவந்தாள். அவளது செவ்விதழ்களும் இரத்த சிகப்பாக இருக்க, என்னடி அந்த கௌரியோட குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிட்டியா கோபமாக கேட்டாள். அவர் என்னுடைய புருஷன், குடும்பம் நடத்தாம வேற என்ன பண்ண சொல்ற? யாருடி உன்னுடைய புருஷன்? உன்கிட்ட எவ்வளவு கீழ்த்தரமா நடந்துகிட்டான், அவனா உன் புருஷன்? அவன் கூட வாழ நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட? அவன்கிட்ட அநியாயமா சிக்கி தவிச்சிட்டு இருக்க என்னுடைய அப்பா அண்ணனை காப்பாத்தி கொடுக்கறதா சொல்லிதானே நான் சொல்லியும் கேட்காம அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட? கெஞ்சி கெஞ்சி சொன்னேன், இந்த வழி வேண்டாம் வேற வழி பாத்துக்கலான்னு. ஆனா நீ தான் கேட்கவே இல்ல. முடியாது, உங்களை காப்பாத்த வேண்டியது என்னுடைய கடமை, அவன் என்னுடைய எதிரி, அவனை பழி வாங்குறதுக்காகவே இந்த கல்யாணத்தை ஒரு ஆயுதமா என் கையில எடுத்துக்க போறேன்னு சொன்ன. என்னம்மா வீரவசனம் எல்லாம் பேசுன, இப்ப அப்படியே தலைகீழா பேசுற? ஆமா, அவரு நல்லவர் இல்லைன்னு நினைச்சு அப்படி ஒரு முட்டாள்தனமான முடிவை அன்னைக்கு நான் எடுத்தேன். அது ஒரு விதத்துல நல்லதா போச்சு. அப்படி ஒரு முடிவை எடுத்ததால தானே அவரை பத்தி நல்லா புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஓ, அப்படி போகுதா கதை? அப்ப இனிமே நீ என்னுடைய அப்பா அண்ணனுக்கு எந்த உதவியும் பண்ண போறதில்ல, நீ அவங்கள காப்பாத்த போறதும் இல்ல, அப்படிதானே? அவங்க எந்த தப்பும் பண்ணாட்டி கௌரி அவங்கள எதுவும் செய்ய மாட்டாரு. தப்பு பண்ணி இருந்தா, தெரியாம பண்ணியிருந்தா என்கிட்ட சொல்லு, அதுல இருந்து வெளியே வர நான் ஹெல்ப் பண்றேன். தனியா இல்ல, என் கௌரியோட சேர்ந்து ஹெல்ப் பண்றேன். போடி பைத்தியக்காரி, உன்னுடைய கௌரியோடைய ஹெல்ப் எல்லாம் எங்களுக்கு எதுக்குடி? அவனுக்கு மேல இருக்கிறவனே எங்க காலுக்கு கீழே இருக்கான், அது தெரியாம பேசிட்டு இருக்க. எங்க பாரு, இதுக்கு மேல நான் எதையும் உன்கிட்ட மறைக்க விரும்பல. என்னுடைய அப்பா அண்ணன் ரெண்டு பேரும் போதை பொருள் கடத்துற தொழிலை தான் பாக்குறாங்க. அந்த தொழில் தான் எங்களை கோடீஸ்வரர்களா மாத்தி இப்படி ஜாம் ஜாம்னு வாழ வைக்குது. ஏன் நான் கூட தான் இந்த தொழிலை மூணு வருஷமா பாக்குறேன். எவ்வளவு காசு கிடைக்குது தெரியுமா? கோடி கோடியா கொட்டி குடுக்கறாங்க. இந்த ஹோட்டல் மட்டும் இல்ல, இதே மாதிரி அஞ்சு ஹோட்டல் என் பேர்ல நான் வாங்கியிருக்கேன், என் சொந்த காசுல.
அதெல்லாம் என்ன கட்டிக்க போற ஒருத்தருக்கு தான் சொந்தம். நீ விரும்பினா ஓகேன்னு சொன்னா அது உன்னை வந்து சேரும். புரியல? இதுல புரியறதுக்கு என்ன இருக்கு? அகிலாவின் கரம் சாதனாவின் தோளில் பதிந்தது. சாதனா, உன்கிட்ட இதுக்கு மேல எதையும் மறைக்க நான் விரும்பல. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். நீனா உயிர். பிடிக்கும்னு சொன்னா அத எப்படி சொல்றது என்று கூறும்போது அவள் தோளை இதமாக வருடியது அவள் கரம். இப்போது தோளிலிருந்து மெல்ல விலகிய அந்த கரம் அவள் கழுத்தை நோக்கி நகர சட்டென்று அந்த கரத்தை தட்டி எறிந்த சாதனா, நீ ஒரு லெஸ்பியன் அப்படிதானே? ஆமா, நான் லெஸ்பியன் தான். அதுல என்னடி தப்பு இருக்கு? எனக்கு உன்னுடைய துணை வேணும். என்னால எந்த ஆம்பளையையும் புருஷனா ஏத்துக்க முடியாது. ஒரு பொண்ணோட தான் என்னால வாழ முடியும். அந்த பொண்ணு நீயா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதனாலதான் நீ அந்த கௌரியை கல்யாணம் பண்ணிக்க போறதா சொல்லும் போது கூட வேண்டான்னு சொன்னேன். ஆனா நீ கேட்கல. சரி, என் அப்பா அண்ணன் பத்தின ஃபைல அந்த கௌரி கிட்ட இருந்து எடுத்துட்டு வந்து கொடுப்பேன்ற நம்பிக்கையில நானும் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லாம இருந்தும் உன் இஷ்டத்துக்கு ஓகேன்னு சொன்னேன். ஆனா இப்போ நானே வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு அவன் பின்னாடி போக தயாராயிட்ட. இங்க பாரு, நாம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். கடைசி வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸா இருப்போம். கொஞ்சம் கூட நெருக்கமா இருப்போம். அவ்வளவுதான். அந்த கௌரி காட்டாத சொர்க்கத்தை நான் உனக்கு காட்டுறேன். ஒரு ஆணுக்கு அடிமையா எந்த பொண்ணும் இருக்கக்கூடாது. இனிமேலாவது அந்த சட்டத்தை மாத்துவோம். ஒரு பொண்ணோட தேவை என்ன, அவளுடைய மனசு என்னன்னு இன்னொரு பொண்ணால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். நீ ஏன் கூட வந்துடு, நாம ஒன்னா வாழலாம். கடைசி வரைக்கும் இப்படியே சந்தோஷமா வாழலாம். ஏளனமாக சிரித்த சாதனா, நீ பண்ற தொழிலுக்கு கூடிய சீக்கிரமே ஜெயிலுக்கு போயிடுவ, அப்புறம் எங்கடி சந்தோஷமா வாழுறது? அதை நினைச்சா என் கூட வர பயப்படுற? காசு பணம் எக்கச்சக்கமா என்கிட்ட இருக்கு. போலீஸ் என் பக்கத்துல கூட நெருங்காது. உன் கௌரி சங்கருக்கு மேல இருக்கிறவனுங்க எல்லாம் நான் சொல்ற மாதிரி கேட்பானுங்க. அந்த கௌரி சங்கரை வேற எங்கேயாவது தூக்கி போடணும்னு சொன்னா சிம்பிளா அப்படியே தூக்கி வீசிடுவானுங்க. உன் அப்பாவுக்கு பதவி உயர்வு வேணுமா? என்கிட்ட கேளு, நான் வாங்கி கொடுக்கறேன். நீ ஏன் கூட வந்துடு, நான் உன்னை பாத்துக்கிறேன், நல்லா பாத்துக்கிறேன். உன்னை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுவனோ நீ ஜெயிலுக்கு போயிடுவேனோன்னு பயந்து நான் இதை சொல்லல. நீ வேணா லெஸ்பியனா இருந்துட்டு போ, அது உன்னுடைய சுதந்திரம், உன்னுடைய விருப்பம். ஆனா நான் லெஸ்பியன் இல்ல, அதை நீ முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்படி ஒரு உறவுல எனக்கு எந்த உடன்பாடும் இல்ல. அலட்சியமாக சிரித்தாள் அகிலா. தேவையில்லாம நீ உன் மனசை போட்டு குழப்பிக்கிற. ஒரு பொண்ணு ஒரு ஆணோட தான் வாழணும்னு ஏதாவது சட்டம் இருக்கா? சட்டம் இருக்கோ இல்லையோ, நான் அதை தான் விரும்புறேன். ஒரு பொண்ணோட வாழ எனக்கு கொஞ்சமும் விருப்பம் இல்ல. யாரோ சொன்ன மாதிரி நீ என்னுடைய தோழி, ஆனா உன்னுடைய உரிமைன்றது என்னுடைய மூக்கு நுனி வரைக்கும் மட்டும்தான். அதை தொடுறதில்ல.
அந்த உரிமை எப்பவும் என்னுடைய கௌரிக்கு மட்டும்தான் சொந்தம். அதுல எவனும் சச்ச எவளும் நுழையக்கூடாது. புரியுதா? நீ ஏதோ தெரியாம தப்பு பண்றேன்னா நீ திருந்தி வாழ நான் ஹெல்ப் பண்றேன். என் கௌரி கிட்ட சொல்லி ஹெல்ப் பண்றேன். இல்ல தெரிஞ்சேதான் இந்த தப்ப பண்றேன், இனியும் இந்த தப்ப பண்ணிட்டே தான் இருப்பேன்னு நீ சொன்னா நான் என்னுடைய கௌரிக்கு தான் சப்போர்ட் பண்ண முடியும். ஏளனமாக சிரித்தவள், அப்படி என்ன உன்னுடைய கௌரிக்கு நீ ஹெல்ப் பண்ணிட போற? ரொம்ப சிரிக்காத. அன்னைக்கு கௌரி ஸ்விம்மிங் வேர்ல்டுக்குள்ள தேடி வந்தது உன்னதான்ற உண்மையை சொல்ல வேண்டியதா இருக்கும். ஓ, அது கூட உனக்கு தெரிஞ்சு போச்சா? அது இன்னும் உன் கௌரிக்கு தெரியலையா? அதையா சொல்லி ஹெல்ப் பண்ண போற? நீ சொன்னாலும் என் மயிர கூட புடுங்க முடியாது. மிரட்டி பாக்குறியா? இல்லடி, நடக்க போற உண்மைய சொல்ற. ஆக என்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டுதான் என் கூட வந்திருக்க. ஆமடி, உன்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டுதான் உன் கூட வந்திருக்கேன். நீ என் தோழியாச்சே, தெரியாம தப்பு பண்றதா இருந்தா உன்னை அந்த தப்புல இருந்து காப்பாத்தணுன்ற நல்ல எண்ணத்தோட வந்திருக்கேன். தெரியாம எல்லாம் நான் எதையும் பண்ணல, எல்லாம் தெரிஞ்சுதான் பண்றேன். இனி மேலும் இந்த தொழிலை தான் பார்க்க போறேன். இப்பதான் உனக்கு எல்லாம் தெரிஞ்சிடுச்சே. அவள் கரத்தை பிடித்து இழுத்தவள், வா என் கூட வந்து உல்லாசமாயிரு. அதுக்கப்புறமா உனக்கு நான் வேணுமா கௌரி வேணுமான்னு முடிவு பண்ணு. அவள் துப்பட்டாவை உருவி எறிந்த அகிலா அவள் கன்னத்தில், கழுத்தில், மார்பில் என்று முத்தங்களை பொழிய ஆரம்பித்தாள். எதிர்பாராத அவளது இந்த அதிரடி செயலில் உறைந்து போன சாதனா சுதாரித்துக் கொண்டு அவளை ஓங்கி ஒரு அறை விட்டாள். உனக்கு இவ்வளவு தாண்டி மரியாதை. அவள் வீசி எறிந்த துப்பட்டாவை எடுத்து மார்பில் போட்டுக் கொண்டவள் அறை வாசலை நோக்கி நடக்க அவள் கரத்தை பிடித்த அகிலா, கராத்தே கிளாஸ்ல இன்னைக்கு வரைக்கும் நாம ரெண்டு பேரும் மோதினதே இல்ல. நம்ம மாஸ்டர் மோத சொல்லும் போது கூட ஏன் கூடனா முடியாதுன்னு நீ சொல்லிடுவ. ஆனா நான் அதை விரும்பி இருந்தேன். உன்னை கட்டி தழுவ கிடைக்கிற வாய்ப்புகளை நான் ரொம்ப விரும்பி இருந்தேன். இப்போ இந்த இடத்துல நம்ம ரெண்டு பேரும் மோதி பார்க்கலாமா? யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தோக்குறவங்க அடிமை. ஒத்துக்கிறியா? அவள் கரத்தை குடைந்தெறிந்த சாதனா, இந்த விளையாட்டுக்கு உன் கூட கூத்தடிக்கிற எவளையாவது கூப்பிடு, அவ வந்து விளையாடுவா. எனக்கு வேற வேலை இருக்கு. வாசலை நோக்கி அவள் நடக்க, சாதனா, நீ என்னை இப்படி உதாசீனப்படுத்திட்டு போயிட்டேன்னா இன்னைக்கு நைட்டு உன் புருஷன் நல்லபடியா வீடு வந்து சேரமாட்டான். சாதனாவின் இதயம் அப்படியே நின்று போனது. பயந்து போனவள் அதை வெளியே காட்டிக் கொள்ளாமல் நின்று நிதானமாக திரும்பி அகிலாவை பார்த்தாள். சரிடி, போட்டியை வச்சுக்கலாம். நான் உன்னை ஜெயிச்சுட்டா நீ இனிமே என் வழிக்கு வரவே கூடாது. ரொம்ப குறிப்பா என்னுடைய கௌரியோட நிழலை கூட நீ தொடக்கூடாது. சரியா? சரிடி, இந்த டீல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் மோத தயார். தன் சுடிதார் துப்பட்டாவை உருவி படுக்கையில் போட்டவள் சாதனாவோடு மோத தயாரானாள். பகுதி பதினைந்து நிறைவடைந்தது. பகுதி பதினாறில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.